ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டில் அல்லது வெளியில் போய் சாம்பார், கூட்டு, பொரியல், காரக்குழம்பு இந்த மாதிரி விதவிதமாக சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு ரசம் கண்டிப்பாக சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதுலேயும் சூடான சாதத்தை மசித்து இந்த ரசம் ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. தொண்டைக்கு இதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மழைக்காலங்களில் கம்பல்சரியாக குட்டி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாதத்தை மசித்து ஊட்டி விட்டால் அவ்வளோ ரொம்ப நல்லது, விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி தக்காளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நல்லா பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிற காம்பு நீக்கி. 3 பேர் எங்கள் வீட்டில், அதனால் 3 தக்காளி எடுத்துட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேரோ அவ்வளோ தக்காளி எடுத்துக்கோங்க. என்னதான் தக்காளி போட்டாலும் புளிப்பு இருந்தாலும் அந்த புளி அப்படிங்கிறது கொஞ்சமாவது சேர்த்தணும் இல்லைங்களா? அதனால் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அதுவும் நம்ம வந்து கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பு இப்போவே சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் நம்ம அந்த தக்காளி கூடவே நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 3 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, அவ்வளோதாங்க எடுத்து வச்சாச்சா. இப்போ இந்த கருவேப்பிலையோட இந்த தக்காளி உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த கருவேப்பிலையை உருவி அது கூட சேர்த்திக்கலாம். இன்னும் கூட நான் 2 கொத்து சேர்த்திட்டேன். மொத்தமாக 4 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி கை வச்சு நல்லா வந்து கரைச்சிக்கணும். அதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து நல்லா பழுத்து இருக்கணும். கனிஞ்ச பழமாக இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி கரைக்க முடியும். இப்போ வர்ற தக்காளியெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ரசத்துக்கு நல்லா கரைச்சாச்சா. இப்போது இந்த புளி நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சோமா ஊறிச்சு, அதையும் கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மல்லி இலைகள் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து இருக்கா, அந்த இலையை பறித்து அதுவும் தேவையான அளவுக்கு நம்ம வந்து சேர்த்திக்க போகிறோம். இப்போ புளி கரைசல் வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் இந்த மல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு இதில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் போடலாம். முதல்லையே சேர்த்தும் போது அந்த வாசனை நல்லா இருக்கும் அந்த ரசத்துக்கு. நம்ம எப்போவுமே ரசம் வச்சு இறக்கும் போது தான் மல்லி இலைகள் போடுவோம். அப்படி போடாதீங்க, முதல்லையே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த மல்லி, மிளகு, சீரகம், வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு பல்சில் அடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருந்தபோது இப்போ தட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அந்த ஜார்லேயே திரும்ப ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அது கூடவே சேர்த்திக்கலாம்.
எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கடுகு, தேங்காய் எண்ணெய் சூடான கடுகு, ஒரு கட்டி பெருங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது நல்லா பொரியணும். எண்ணெய் சூடாக ரொம்ப சூடாச்சுன்னா மேலே கருகிரும். இப்போது நம்ம வந்து பல்ஸில் போட்டு வந்து அந்த மல்லி மிளகு சீரகம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையே வந்து அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ கருவேப்பிலை நம்ம போட வேண்டியதில்லை, ஏன்னா ஏற்கனவே கருவேப்பிலை போட்டாச்சு இந்த தக்காளியில் இல்லைங்களா. அதனால் அப்படியே டைரெக்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த உப்பு புளிப்பு எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அந்த டைமில் மிளகு காரம் தான் இதுக்கு மெயின். ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டிருக்கிற குட்டியாக. இப்போ பாருங்கள், நுர கட்டி நல்லா கொதிச்சு வருதா. இந்த மாதிரி டைமில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ரசம் ஆயிரும். இப்போது ரசத்தை நம்ம இறக்கியாச்சு. சூப்பரான தக்காளி ரசம் மணக்க மணக்க ரெடி ஆயாச்சுங்க. இந்த ரசம் வந்து அப்படியே வந்து கப்பில் ஊற்றி ஸ்பூன் போட்டு கொடுத்தாலும் கூட குழந்தைங்க குடிப்பாங்க. அவ்வளோ நல்லது. நம்மவும் குடிக்கலாம். இந்த மழைக்காலத்தில் வந்து அந்த தொண்டைக்கு இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். உடனே வந்து தட்டு போட்டு மூடிடணும், அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ சூடான சாதத்தை வந்து இந்த கரண்டியில் 2 கரண்டி எடுத்து போட்டுட்டேன் நான். அந்த கரண்டியாலவே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும் சாப்பாடு வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரசம் வந்து தேவையான அளவுக்கு அந்த சாதத்தில் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த கரண்டி அளவே வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கலந்து விட்டுறணும், கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். ஏன்னா மசிச்சதுனால கட்டி கட்டியாக இருக்கும் சாதம். அதனால் நம்ம அந்த கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரசம் சேர்த்தி டிஃபன் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புனா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க அப்படியே இருக்கும், திக்காகாமல் இருக்கும். அதனால் நல்லா ஃப்ரீயாக அவங்களுக்கு வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போல் ஃப்ரெஷ்ஷாக மல்லி இலைகள் போட்டு கலந்து கொடுத்தா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச ஃபுட்டு லஞ்ச் பாக்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தக்காளி ரசம் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.